அனைவருக்கும் வணக்கங்க. இது பாருங்கள், எவ்வளோ அழகான ஒரு பூ அப்படின்னு. இது வந்து சாயந்தர நேரத்தில் மட்டும் நல்லா ஒரு ஆறு மணிக்கு மேலே அழகாக விரியக்கூடிய ஒரு பூங்க. இது என்ன பூன்னு உங்கள் எல்லாருக்கும் தெரியுமா? இதுதான் வந்து மூக்குத்தி அவரையோடைய பூங்க. இப்போ பச்சை கலர் மூக்குத்தி அவரை இருக்குது இல்லைங்களா, அதனுடைய பூங்க. வயலட் கலர்லேயும் மூக்குத்தி அவரை இருக்குங்க. அதுக்கு வெள்ளை கலரில் பூ பூக்குங்க. அது வந்து எல்லாமே வந்து சாயந்தரம் தாங்க பூக்கும். இந்த கொடி பாருங்க, ஒரு மாதிரி முள்ளு முள்ளாக, முள் கிடையாது, ஆனால் முள்ளு முள்ளாக இருக்க மாதிரி ஒரு மாதிரி இருக்குங்க, திரி திரியாக இருக்குங்க. அதுதான் மூக்குத்தி அவரை. இதை பறிக்கிறேன் பாருங்க. சிலோன்லலாம் இது ரொம்ப ஃபேமஸ்ங்க, எல்லார் வீட்லேயும் வளர்ப்பாங்க. இதை ருசி ரொம்ப நல்லா இருக்குங்க. இதை கட் பண்ணி அவரை மாதிரியே பொரியல் பண்ணலாங்க, தேங்காய் போட்டும் பொரியல் பண்ணலாங்க. ரொம்ப ருசியானது அப்படின்னு சொல்லலாங்க. அந்த நுனி இருக்குது பாருங்க, அதில் தான் விதை வருங்க. அந்த விதையை வந்து நல்லா வந்து காஞ்சப்புறம் அந்த விதையை சேகரித்து நம்ம நட்டோன்னா இது மாதிரி அக்டோபர் நவம்பர் டிசம்பர்லேருந்து தொடங்கி அது வந்து ஜனவரி பிப்ரவரி வரைக்கும் காய் கொடுத்துட்டே இருக்குங்க. இந்த அவரை வந்து மூக்குத்தியை ஒத்து இருக்கிறனால இதுக்கு வந்து மூக்குத்தி அவரைன்னு பேருங்க. ரொம்ப ருசி வாய்ந்ததுங்க. அங்கே ஸ்ரீலங்காலெல்லாம் தினசரி சமையலுக்கு உபயோகப்படுத்துவாங்க. நான் எவ்வளோ பறிச்சிருக்கேன்னு பாருங்கள். மிக்க நன்றிங்க.